வாழிட்ட வளம் வேதாத்ரி மகரிஷி அவர்களின் இன்றைய சிந்தனை உயிரும் மனமும் உலகில் பிறந்த எல்லா உயிர்களும் வாழ நினைக்கின்றன மனிதனும் வாழ நினைக்கிறான் துன்பமில்லாத இன்பம் மட்டுமே நிறைந்த வாழ்க்கையை அவன் நாடுகிறான் வாழ்வின் நோக்கத்திற்கு முரண்பாடாக வாழ்வு அமையுமானால் அது துன்பம் தரும் இயற்கையாக கிடைக்க வேண்டிய இன்பம் தடுக்கப்படுகிறது வாழ்க்கையையும் வாழ்க்கையின் நோக்கத்தையும் அந்நோக்கத்திற்கேற்ப வாழும் முறை என்ன என்பதையும் அறிந்து கொள்வதுதான் ஞானம் பொதுவாக நாம் செய்யும் தவறுகள் நமக்கு தெரிவதில்லை பெரும்பாலும் பழக்கத்தின் காரணமாகவே தவறுகள் செய்யப்படுகின்றன அதிலும் சூழ்நிலை நிர்பந்தத்தால் செய்யப்படும் தவறுகளே மிகுதியாக உள்ளன மனம் புலன் கவர்ச்சியிலேயே நிற்கும்போது சூழ்நிலை கவர்ச்சியிலேயே நிற்கும்போதும் பழக்கத்தின் அழுத்தத்தால் உந்தப்பட்டு செயலாற்றும் போதும் பெரும்பாலும் தவறுகள் தெரிவதில்லை இதனால் வந்த வேலை பிறவியின் நோக்கம் மறந்து போகின்றன பேராசை சினம் கடும்பற்று முறையற்ற பால் கவர்ச்சி உயர்வு தாழ்வு மனப்பான்மை வஞ்சம் முதலான அறுகுணங்கள் வளர்த்து கொண்டே போகின்றன இதன் விளைவாக பஞ்சமா பாதகங்கள் நாளுக்கு நாள் பெருகி வருவதை பார்க்கிறோம் தவறிழைப்பது மனம் இனி தவறு செய்துவிடக்கூடாது என்று தீர்மானிப்பதும் அதே மனம்